அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். விருச்சிகம் எப்போவுமே ஆழ்ந்த சிந்தனையில் செயல்படக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. எப்போவுமே தனக்குள்ளே வந்து ஒரு ரகசியம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா அதை வந்து எல்லளவும் வெளியில் கசிய விடாமல் கா பாதுகாக்கிறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதேமாதிரி தன்னை பற்றின விஷயத்தையுமே மற்றவங்களுக்கு அதிகமாக பகிராமல் இருக்கிறவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது தன்னை பற்றின விஷயத்த மற்றவங்க பேசுகிறத எப்போவுமே விரும்பாதவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியான மகர ராசியில் உச்சமாகி சுக்கிரனோடு சஞ்சாரம் செய்கிறார். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை மேலோங்கி காணப்படும். அதே மாதிரி தைரியம், அபரிவிதமான தைரியம் இருக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ்னாலேயே நீங்கள் வந்து முக்கால்வாசி வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தன்னம்பிக்கையும் இந்த தைரியமே வந்து உங்களை வழிநடத்தி சொல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஏழாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சஞ்சாரம் செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு இது இருக்கும். உங்களுடைய கலத்திரம், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்களுடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான சாதகமான சூழ்நிலைகள் நடக்கும். அதாவது வியாபாரத்தில், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குமே வந்து பொருளாதார ஏற்றம், நல்ல ஊதிய உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதேமாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல்ஃப் மோட்டிவேஷன்ன்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில். அதாவது அந்த மோட்டிவேஷன் தனக்குள்ளேயே ஒரு உந்துதல் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இவங்க வந்து எதையும் சமாளிச்சிடலாம், எதையும் சாதிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலுமே குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானமாகிய பொருள் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு தங்கு தடையின்றி தேவைக்கேற்ப பொருளாதாரம்ன்றது தாராளமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே ஏதாவது மாற்றலாமா, இல்லை புதுசாக வேறு ஏதாவது கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு செய்கிறது நல்லது. இந்த மாதிரி மாற்றங்களையும் சரி, இந்த மாதிரி விஷயங்களையுமே சரி, நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு செய்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதே மாதிரி அதை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆனாலுமே பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இதை வந்து சேஞ்ச் பண்ணிடலாமா, இல்லை இந்த இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷனை வந்து மாற்றி அமைக்கலாமா அப்படின்ற முடிவை மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அதேமாதிரி பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவரதுனால இப்போ நீங்கள் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறதுமே ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபங்களை வந்து நீங்கள் வந்து பெருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலையுமே வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையில் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன், அதே மாதிரி பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். அதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வட்டியில் அந்த லோன் சேங்ஷன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு இந்த மாதத்தில். அதனால் உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் செய்யுங்க, பலன் தன்னால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுமாதிரி நிறைய பேருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் கை கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலுமே நீங்கள் ரொம்ப கவனம் தேவை. அதாவது உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து பிபி பேஷண்ட்டோ இல்லை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டோ இருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த அந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். எப்போவுமே வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதை நீங்கள் குறைச்சிக்கணும். எப்போவுமே வந்து உங்களோட ஒரு அமைதியான சூழ்நிலையில் வச்சுக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய மன நிம்மதிக்குமே சரி. ஏன்னா ஒரு வீட்டில் ஒருத்தங்க கொஞ்சம் அப்படி உடம்பு சரியில்லாமல் இருந்தாலுமே வந்து மற்றவங்க எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் இருப்பாங்க. அதே ஒருத்தவங்க சந்தோஷமாக இருந்தால் மற்றவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. குறிப்பாக அது குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, தலைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அதாவது இந்த ரத்த அழுத்தம், பிபி சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறவங்களும் சரி, அதேமாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டுமே சரி, இந்த மாசி மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு சிந்தனையை வந்து நீங்கள் தவிர்த்துறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பயணங்களின் போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது இப்போ வண்டியில் போகிறீங்க அப்படின்ற பொழுது நீங்கள் அதுக்கு தகுந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்றது பார்க்கணும். நீங்கள் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே ஏதாவது சின்ன சின்ன ஃபைன் கட்ட வேண்டியது இருக்கும், இல்லை வந்து ஏதாவது ஒரு தேவைப்படும். அந்த டைமில் அந்த டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் அவஸ்தையாக இருக்கும். அதே மாதிரி நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்குமே இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய புண்ணிய ஸ்தலங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்குமே நீங்கள் இந்த மாதத்தில் போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பொருளாதாரம் அன்றது வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை நோக்கி போகக்கூடிய ஒரு மாதமாக மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். மேலும் உங்களுடைய திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்கட்டும், விருச்சிக லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த விருச்சிக ராசிக்காரங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த விருச்சிக ராசியில் வந்து கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன், அதாவது என்னுடைய மனைவியாக இருந்தால் இப்படி வரணும், கணவனாக இருந்தால் இப்படி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எதிர்பார்த்த மாதிரி, அதாவது அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அந்த குணாதிசயங்களுடன் சரி, அந்த உருவ அமைப்புகளையுமே சரி, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு வரன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பேசி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நரசிம்மரை வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தை வழி இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை டைமில் ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபாடும், அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து யாருக்காவது வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அல்லல் எல்லாமே இந்த அன்னதானம்ன்றது வந்து நீக்கி நல்லதோர் பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அரசு அரசாங்க வேலை, அரசாங்க உத்தியோகம் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எல்லா எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி இன்னும் போஸ்டிங் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அதற்கான ஆர்ட்ரு, அதற்கான அந்த ஆர்டர் காப்பி, ஜாயினிங் லெட்டர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும், உறுதியாக சொல்லலாம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து செலக்ட் ஆகிருக்கலாம், இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி மகிழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரும். நீங்கள் அந்த எழுதின அந்த தேர்வு வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி அரசாங்க வழி ஆதரவுன்றது வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தாலும், அரசாங்க சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் வந்து இந்த மாசி மாதத்தில் கட்டாயம் கிடைக்கும்.